உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். தேர்தல் என்பது நம்மை ஆளக்கூடிய தலைவர்களை, சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு செயல்முறை தான் தேர்தல். ஆனா இப்ப இருக்கக்கூடிய தேர்தல்னா மக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, கோட்டரு தான் தேர்தல், கோழி பிரியாணி தான் தேர்தல், 500 ரூபா 1000 ரூபா பணம் தான் தேர்தல், பரிசு பொருட்கள் தான் தேர்தல் அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டாங்க. ஆனால் தேர்தல் என்பது அதுவல்ல, நம்ம ஆளக்கூடிய தலைவர்களை, சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு செயல்முறை தான் தேர்தல். இன்னைக்கு மக்கள்கிட்ட வாக்குகள் கேட்டு நாங்க போகும்போது 1000 ரூபா கொடுங்க, ஒரு அம்மா சொல்றாங்க 500 ரூபாயாவது 50 ரூபாயாவது கொடுத்துட்டு போங்க தம்பி, நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த திராவிட கட்சிகள் என் மக்களை வறுமையில வச்சுட்டாங்க. மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யாருக்கு நம்ம காலங்காலமா ஓட்டு போட்டுருக்கோன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு ஐயா சொல்றாரு, இவ்வளவு பெரிய கூட்டம் இன்னைக்கு விக்கிரவாண்டியில திரண்டு இன்னைக்கு மக்கள் மத்தியில பேரணியா போய்க்கிருக்கிறாங்க, கடுமையா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கடுமையான உழைப்புகளை போடுறாங்க, சொந்த வேலையை விட்டுட்டு பரப்புரை மேற்கொண்டு இருக்கிறாங்க. இந்த உழைப்பெல்லாம் வீண் தானே தம்பி கேக்குறாரு ஒருத்தர். ஏன்னா வீண் சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, ஆளுங்கட்சி தான் ஜெயிக்க போதில்ல தம்பி, நீங்க எப்ப அதிகாரத்துக்கு வர போறீங்க? நீங்க நல்லா தான் பேசுறீங்க, மக்களுக்காக குரல் கொடுக்குறீங்க, நீங்க எப்ப அதிகாரத்துக்கு வர போறீங்க? கொஞ்சம் கொஞ்சமா தானே வளர்ந்துக்கு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. பனைமரம் வந்து வச்ச உடனே வளர்ந்துராது, கொஞ்சம் கொஞ்சமா வளரும். ஆனா எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் அது உறுதியா நிக்கும். அது மாதிரி நாம் தமிழர் கட்சி மெதுவா தான் வளரும், ஆனா உறுதியா வளரும், உறுதியா வளரும். நாங்க கட்டாயம் வெல்வோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த நாட்டோடைய பிரதமர், நாங்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றோம் என்று பெருமையாக பேசி திரிகிற பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் பிரதமர் நாடாளுமன்றத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசுறாரு, அமைதியா இருக்கிறாரு. எதிர்கட்சிகள்லாம் பேசுறாங்க, அமைதியா இருக்கிறாரு. மகுபா மொய்த்ரா அப்படின்ற ஒரு பெண்மணி பேசுறாங்க, நாட்டோடைய பிரதமர் எந்திரிச்சு வெளியில போறாரு. அது மாதிரி தமிழ்நாடு சட்டமன்றத்துல எங்கள் அக்கா அபிநயா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய குரலாக, இந்த விக்கிரவாண்டி மக்களின் குரலாக கேள்வி எழுப்புவாங்க. கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம இதுவரையும் எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சு நீங்க பாத்திருக்கீங்க. ஆளுங்கட்சி வெளிநடப்பு செய்யணும்னா ஒரு வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யார் யாருக்கோ ஓட்டு போட்டோம், என்ன நடந்துச்சு? கேள்வி கேளுங்க. நம்ம கேட்கிறோம்ல, கிரிக்கெட் ஸ்கோர் எவ்வளவுன்னு கேட்கிறோம்ல, ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு அந்த திரைப்படத்தோடைய வசூல் எவ்வளவு நம்ம கேட்கிறோம்ல, அது மாதிரி கேள்வி கேளுங்க. ஒருவேளை இங்க யார் வெற்றி பெற்றாலும், இந்த விக்கிரவாண்டி தொகுதியில யார் வெற்றி பெற்றாலும் எவ்வளவு கோடி நிதி ஒதுக்குறாங்க, எவ்வளவு கோடியை பதுக்குறாங்க, எவ்வளவு கோடி சட்டமன்ற உறுப்பினர் செலவு பண்றாருன்னு கேள்வி கேளுங்க. உங்களுடைய கேள்விகள் தான் இந்த தொகுதியுடைய நிலையை மாற்றும்னு சொல்லிக்கிட்டு உறுதியா எங்கள் அக்கா அபிநயா வெல்வாங்க இந்த தேர்தல்னு சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.